சொன்னீங்களே. வணக்கம் மோகன் பிரதர், வணக்கம். லைக் போடாதவங்களாம் லைக் போட்டுருங்கப்பா. என்ன சமையல் நைட்டு? தக்காளி குழம்புங்க, தக்காளி தொக்கு with egg curry, egg and rice. Like thank you Salman. Fathima thank you. நீங்கள் தானே எல்லா போஸ்ட்லேயும் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, thank you.
வாங்க, லைக்க தாங்க.
டாடி நான் ஹாய், வணக்கம் விஜயராஜ். சாப்பிட்டீங்களா எல்லாரும்? என்ன ஸ்பெஷல் வீட்டில்? பிரதீப், உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்? ஒர்க்லாம் முடிச்சிங்களா? வீட்டுக்கு வந்துட்டீங்களா? அப்படியே பின்னாடி திருப்புறையா? வேணாவா?
திருப்புவா.
சுற்றி சும்மா ஒரு காட்டு காட்டு. டாடி வீடு தான் பேட் கமெண்டாக வச்சுட்டாரு. ஐயோ,
వాడు పడి ఉంటాడు.
சும்மா பார்க்கில் பசங்க எல்லாம் விளையாடிட்டு இருக்காங்க. சும்மா அப்படியே ஒரு
వీడియో 5 లైక్.
லைட்டு வெளிச்சம் கொஞ்சம் அப்படி பளீர்னு ஒரு மாதிரி இருக்கு. கிளியராக தெரியும். டாடி నాకు నిద్ర వస్తుంది.
ஜாஷா அண்ணா பெயர். ஓ! உங்க அண்ணா பேரா? அதுக்கு என்ன ஜாஷா அப்படின்னா என்னது? ஜாஷா அண்ணா பெயர் ஃபோட்டோ ஓப்பன் பண்ணியிருக்கேன். அப்படின்னா புரியலையேம்மா. உங்க அண்ணன் பேர் ஃபோட்டோ ஓப்பன் பண்ணியிருக்கேன்றது அப்படி போட்டிருக்கீங்க? இல்ல அது எப்படி சொல்ல வர்றீங்க?
ஐடி ஓப்பன் பண்ணியிருக்காங்களா?
ஹாய் ரகு. காற்று சில்லுன்னு வருமே. ஆமா, ஆமா. சில்லுன்னு தாங்க வருது. வானிலை
அட போயிச்சுனா இருக்கா?
வள்ளி. நீ தானப்பா ஈவினிங் வந்து ரொம்ப அழகழகா போட்ட ஆளு. யூஐ. You Matha போசிருப்பாங்க சிஸ்டர். ஐயோ! டாடி மாமா நீ ஒரு ஏஞ்சல் கிட்ட மாட்டிக்கின்னு முடிச்சல்ல.
ம்.
ஏஞ்சல் தானே அது பேரு? அதுதான் இங்க இப்ப நடக்குதுங்க. என்ன நான் சொல்லுவேன்? எந்த பிளேஸ் இது? Marina beach. I am new to life. அப்படியாப்பா? சாயந்தரம் கழுவி கழுவி பொளிச்சு பொளிச்சுன்னு ஊத்துனியேப்பா. உன்னை ஊத்தணுனே, நான் ஊற்றி அனுப்புனனே. ஓ! டேட்டா காலியாம் டாடி. வருது பாரு மெசேஜ். மேரேஜ் ஆயிடுச்சா சிஸ்டம்? ஐயோ! ஐயோ!
இன்னும் மேரேஜ் ஆகலைங்க. புது வீடு கட்டுன்னு போய் தான் மேரேஜ் பண்றதா இருக்கேன்.
அப்புறம் மீதி எவரண்டி? அங்க நீங்க என்ன இல்ல.
கப்புள்ஸ் இல்லப்பா. நீ தேடுற கப்புள்ஸ் எல்லாம் இங்க கிடைக்க மாட்டாங்கப்பா தம்பி.
கடலே காணுமா? நைட்ல எங்க தெரியும் ரகு கடலு? நாளைக்கு.